அனைவருக்கும் வணக்கம். போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகம் மற்றும் டெல்லி காவல்துறையின் கூட்டுக்குழு 3 நபர்களை அண்மையில் கைது செய்தது. அவர்களிடமிருந்து ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்திற்கு அனுப்பப்பட இருந்த 50 கிலோ சூடோ பெட்ரைன் என்ற போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. விசாரணையில் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 3500 கிலோ எடை கொண்ட 2000 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புடைய போதைப் பொருளை கடத்தியிருப்பது தெரிய வந்தது. இதில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தும் விஷயம் என்னவென்றால், இந்த கடத்தல் கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டவர் Jaffer sadiq, திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர். திமுக மட்டுமின்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சினிமா பிரபலங்கள் என பல மட்டத்தில் தொடர்பில் இருந்தவர். இவர் தனது சகோதரர்கள் மைதீன் மற்றும் சலீம் ஆகியோருடன் இணைந்து இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்த நிலையில் கட்சியில் இருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டுள்ளார் Jaffer sadiq. அது ஒருபுறம் இருக்க, ஜாபர் சாதிக்கிற்கும் திரைப்பட இயக்குனர் அமீருக்கும் இடையிலான தொடர்புகள் தான் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. போதைப்பொருள் கடத்தலில் பெரும் பணம் சம்பாதித்த Jaffer sadiq திரைப்பட தயாரிப்பாளராகி சில படங்களை தயாரித்திருக்கிறார். அதில் Ameer இயக்கி வரும் இறைவன் மிக பெரியவன் என்ற படமும் ஒன்று. ஆம், குறுகிய காலத்தில் போதைப்பொருள் கடத்தி கோடி கோடியாக சம்பாதிக்க வைத்த இறைவன் மிக பெரியவன்தான். போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் பெரும் பூதாகாரமாக வெடித்த நிலையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார் இயக்குனர் Ameer. அந்த அறிக்கையில் அவர், கடந்த 2 நாட்களாக எனது இறைவன் மிக பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாபர் அவர்கள் குறித்து வரும் செய்திகள் அனைத்தும் எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த 22ஆம் தேதி நான் இறைவன் மிக பெரியவன் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்தபோது திடீரென படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. ஏன் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது, என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாகவே நான் அறிந்து கொண்டேன். உண்மை எதுவென்று இப்போது வரை எனக்கு தெரியவில்லை. எதுவாயினும் செய்திகளில் வரும் குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமேயானால் அது கண்டிக்கப்பட வேண்டியதும் தண்டிக்கப்பட வேண்டியதுமே. நடிகர்களோடும் தயாரிப்பாளர்களோடும் சமரசங்களுக்கு உட்பட்டால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் என்ற கொள்கைக்கு நான் எப்போதும் எதிரானவன் என்பதை ஊடகத்துறையினர் நன்கு அறிவர். அந்த வகையில் சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் நான் தொடர்ந்து பணியாற்றப் போவதில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போதும் நான் பத்திரிகையாளர்களை வழக்கமாக சந்திக்கும் எனது அலுவலகத்தில் திரைப்பட பணிகளில் ஈடுபட்டிருக்கிறேன். முழு விவரங்கள் தெரிந்த பிறகு விரைவில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரை சந்திக்கின்றேன். இறைவன் மிக பெரியவன் என குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது போதைப்பொருள் கடத்தல்காரன் ஜாபர் சாதிக்கிற்கும் தனக்கும் உள்ள உறவு என்பது ஒரு இயக்குனருக்கும் ஒரு தயாரிப்பாளருக்கும் இடையிலான உறவு மட்டுமே, வேறு எதுவும் இல்லை என தெரிவித்திருக்கிறார் Ameer. ஆனால் உண்மை என்னவென்றால், சில மாதங்களுக்கு முன்பே தி லா கஃபே என்ற ஹோட்டலை ஜாபர் சாதிக்கும் அமீரும் இணைந்தே திறந்திருக்கிறார்கள். இதனை திறந்து வைத்தவர் நடிகர் Vijay Sethupathi. அப்போது Ameer என்ன சொல்கிறார் கேளுங்கள்.
நம்ம Ameer சாரும் ஜாஃபர் அவரும் சேர்ந்து இந்த லா கஃபே ராதாகிருஷ்ணன் சாலையில் திறந்துருக்காங்க.
நானும் நண்பர் ஜாஃபர், இன்னொரு நண்பர் 3 பேர் சேர்ந்து ஏற்கனவே 4 AM coffee திறந்திருந்தோம். அது உங்களுடைய ஆதரவோடு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் அடுத்த ஸ்டேஜுக்கு வித் ரெஸ்டாரண்ட்டோட ஒன்று பிளான் பண்ணி இந்த இடத்த ஒரு 6 மாதமாக பிளான் பண்ணோம். இப்போ தான் அது முடிவுக்கு வந்தது. நானும் நண்பர் ஜாஃபர், இன்னொரு நண்பர் 3 பேர் சேர்ந்து ஏற்கனவே 4 AM coffee திறந்திருந்தோம்.
Director actor Ameer அண்ணன், ஜாஃபர் அண்ணன் ரெண்டு பேருமே வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
4 AM Coffee and Kitchen coffee shop Ameer and Jaffer open பண்ணியிருக்காங்க.
இப்போது இயக்குனர் Ameer ஐ நோக்கி சில கேள்விகள் எழுகின்றன. நீங்கள் ஜாபர் சாதிக்குடன் இணைந்து உயர்தர தி லாக் கஃபே உணவகத்தை திறந்தீர்களே, அதை ஏன் உங்கள் அறிக்கையில் மறைத்துள்ளீர்கள்? கடை திறப்பு விழா மேடையில் பேசும்போது வாய் நிறைய நண்பர் ஜாஃபர் நண்பர் ஜாஃபர் என சொன்ன நீங்கள் ஏன் திடீரென வெளியிட்ட அந்த அறிக்கையில் தயாரிப்பாளர் ஜாஃபர் என அழைக்கிறீர்கள்? கடை திறப்பு விழாவிற்கு வந்த Vijay Sethupathi, Soori, Vetrimaran அனைவருமே கடையை நீங்களும் ஜாபர் சாதிக்கும் இணைந்துதான் தொடங்கியுள்ளீர்கள் என கூறி வாழ்த்துக்கள் சொல்கிறார்களே, அப்படியானால் அது பொய்யா? அல்லது இப்போது நீங்கள் சொல்வது பொய்யா? ஜாபர் சாதிக்கின் பல நிறுவனங்களில் பங்குதாரராக இருக்கும் நீங்கள் எனக்கும் ஜாபர் சாதிக்கிற்கும் தயாரிப்பாளர் இயக்குனர் உறவு மட்டுமல்ல, தொழில் பங்குதாரர்கள் என சொல்ல மறுப்பது, சரி மறைப்பது ஏன்? அது உங்களை மேலும் சிக்கலில் சிக்க வைக்கும் என யோசிக்கவில்லையா? Jaffer sadiq என்ன தொழில் செய்கிறார் என்று கூட தெரியாமலா பங்குதாரராக இருக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? புலனாய்வு அமைப்புகள் இவற்றையெல்லாம் எளிதாக மோப்பம் பிடிக்கும் என்பதை கூட லீகல் டீம் உங்களுக்கு ஆலோசனை வழங்கவில்லையா? அல்லது இவற்றையெல்லாம் நமது இந்திய புலனாய்வு அமைப்புகள் எளிதாக கண்டுபிடித்துவிடும் என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லையா? ஒண்ணுமே தெரியாத பாப்பா சாயங்காலம் 6 மணிக்கே போட்டாலும் தாட்பா என்ற கதையாக வசமாக வந்து வலையில் சிக்கியிருக்கிறது இந்த கும்பல். நோண்டி நொங்கெடுக்க வேண்டியது அரசின் கடமை.